நாம் அன்னைக்கு கருப்பு கவுனி அரிசி முருங்கைக்கீரை கஞ்சி தான் பண்ண போகிறோம். கஞ்சி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் கருப்பு கவுனி அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஃபுல் நைட் ஊற வச்சுருக்கேன். தண்ணி ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் போட்டு குறை குறைப்பாக அரைச்சி தண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி மூணு பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். ஆறு போல் சின்ன வெங்காயத்தை இடித்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறலாம். அரைச்சி வச்சா கருப்பு கவுனி அரிசி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகத்தையும் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பொடியை சேர்த்துக்கலாம். பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு குக்கரை மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். ஒரு அஞ்சு விசிலில் கருப்பு கவுனி அரிசி நல்லா வெந்து ரொம்ப ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி முருங்கைக்கீரை கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள்.